I P S அதிகாரி திருச்சி எஸ்பி வருண்குமார் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய செக் வைத்திருக்கிறார். இது ஒரு பெரிய சிக்கல்ல போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வரக்கூடிய செய்திகள். அதுவும் எங்க வச்சிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதமர், உள்துறை அமைச்சர் உள்ளிட்டவர்கள் தொடங்கி வைத்த ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான மாநாட்டில் அவர் ஆதாரங்களோடு வைத்திருக்கக்கூடிய இந்த செக் அப்படிங்கிறது இருக்குல்ல, இது வந்து நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்படுமா அப்படிங்கிற அளவுல போய் இன்னைக்கு நிற்கிறது. இது உள்ளபடியே என்னுடைய கருத்தை கேட்டீங்க அப்படின்னா, வருண்குமார் அவர்கள் இதை செய்திருக்கலாமா, இதை ஏன் செஞ்சார் அப்படின்னு எனக்கு எனக்கு மாற்று கருத்து இருக்குது. ஏன் அப்படின்னா, ஏன் அப்படி என்ன என்ன மாற்று கருத்து, ஏன் அவர் செஞ்சதுல என்ன தப்பு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, varunkumar IPS இதை செய்திருக்க கூடாதோ அப்படிங்கிற அவர் அவர் வைத்த வாதங்கள், அவர் அதுவும் ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டுல போய் இதை பேசுனதுல இருக்குல்ல, அது எனக்கு சில மாற்று கருத்துக்கள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதான் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு, இந்திய ஒன்றியத்துடைய தலைமை அமைச்சர் பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டவர்கள் வந்து கவனித்த தொடங்கி வைத்த அந்த மாநாடு, இந்தியா முழுவதும் இருந்து ஏராளமான ஐபிஎஸ் அதிகாரிகள், இளம் ஐபிஎஸ் அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து வந்து எஸ்பி வருண்குமாருக்கு இந்த அழைப்பு கிடைச்சிருக்குது. இப்ப அங்க போய் தான் இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினர் என்னெல்லாம் வந்து அவருக்கு எதிராக, அவர் குடும்பத்தினருக்கு எதிராக வந்து அவதூறுகளை பரப்புனாங்க அப்படிங்கிறதெல்லாம் அங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு. ரைட், அதெல்லாம் இருக்கட்டும், நான் விரிவா அதுக்குள்ள பேசுறேன். இப்ப என்ன சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியினர் வந்து பிரிவினைவாத இயக்கம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். அவர் என்னெல்லாம் பேசினாரு அப்படிங்கிறத நான் விரிவா சொல்றேன். இப்ப அவர் வைத்த செக்குனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியே வந்து தடை செய்யப்படலாம் அப்படின்னு பலரும் பேசுகிறார்கள். சரி, ஒருவேளை அப்படி நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்பட்டால் சீமான் நிலைமை என்ன ஆகும்? அவரால் திறன் நிதி வசூலிக்க முடியுமா? சொகுசு காரில் பயணிக்க முடியுமா? ஈசிஆர் வீட்டுல இருக்க முடியுமா? கொஞ்சம் மனசாட்சியோட சிந்திச்சிருக்கணும் திரு வருண்குமார் அவர்கள். நமக்கு ஆயிரம் கோபம் இருக்கலாம், ஆனா இன்னொருத்தர் பொழப்புல மண்ணள்ளி போடக்கூடாது. நாம் தமிழர் கட்சிங்கிறது சீமானுடைய பொழப்பு, அவருடைய வாழ்வாதாரம். அதை வச்சுதான் அவர் நாலு காசு சம்பாதிக்கிறார், இவ்வளவு சொத்து வாங்கியிருக்கிறார் இல்லையா, ஜாலியா இருக்கிறார். ரெண்டரை லட்ச ரூபா வாடகை வீட்டுல தமிழ் தேசியம் அப்படிங்கிற பேர்ல அவர் உன்னை பேசிக்கிட்டு, அப்ப நீங்க வந்து அதுக்கே செக் வைக்கிற மாதிரி போகும்போது நாளைக்கு ஒருவேளை அந்த கட்சியை கலைச்சிட்டாங்கன்னு வைங்க, அவருக்கு நீங்க சாப்பாடு போடுவீங்களா சார்? அவருக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பாட்டுக்கு பில் ஆகணும் உங்களுக்கு தெரியுமா சார்? சார் ஆமக்கறி கேட்பார் சார், ஆமை குஞ்சு அவிச்சு கேட்பார், உங்களால் கொடுக்க முடியுமா?
மனசாட்சியோட நீங்க பண்ணிருக்கணும் சார். வருண்குமார் அவர்கள் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்துகிட்டு அவருடைய சீமான் மீது ஆயிரம் கோபம் இருக்கலாம். அவர் நாளைக்கு கட்சியை கலைச்சு விட்டாங்கன்னு வந்து எனக்கு எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து இவ்வளவு செலவாகுது, நான் கட்சியை வச்சுதான் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க இப்படி பண்ணிவிட்டீங்களேன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? உங்களை மாதிரி உழைச்சு சாப்பிடுறாரா அவரு? உங்களுக்கு நீங்க உழைச்சு சாப்பிடுறீங்க சார், உங்களுக்கு ஒரு சம்பளம் இருக்குது, நீங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் நிலைமை யோசிச்சு பாத்தீங்களா இல்லையா? அதெல்லாம் ரொம்ப தப்பு திரு வருண்குமார் அவர்களே. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நீங்க அதை வந்து கொஞ்சம் யோசித்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அவரு ஓகே, அது நம்ம பேசுவோம், அதை பத்தி அப்புறம் பேசுவோம். இப்போ இந்த மாநாட்டுல அவர் இப்படி பேசின உடனே கோவம் வந்துடுச்சு சீமானுக்கு. சீமானுக்கு கோவம் வந்ததுலயும் ஒரு நியாயம் இருக்கு. ஏன் அப்படின்னா, வருண்குமார் அந்த மாநாட்டுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் ஒன்று வந்து ஒரு ஒரு தமிழ் சாவனிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அது சீமான் கோவப்பட்டது நூறு விழுக்காடு நியாயம். வருண்குமார் அவர்கள் பேசியது உள்ளபடியே எனக்கு ஏற்பில்லை. ஏன் ஏற்பில்லை அப்படின்னா, ஒரு சங்கியை பார்த்து, ஒரு சங்கி அவர் அவர் தன்னை சங்கி என்று பெருமையோடு சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒருவரை பார்த்து நீங்கள் தமிழ் சாவனிஸ்ட் என்று சொன்னால் அவருக்கு கோபம் வருமா வராதா? அவரே அவரை சங்கி என்று சொல்லுகின்ற பொழுது நீங்க அவரை தமிழ் சாவனிஸ்ட் அப்படின்னு அவர் கோபம் வந்துருச்சு. நானே இப்பதான் கஷ்டப்பட்டு போய் ரஜினிகாந்த் எல்லாம் பார்த்து ஒரு வழியா அந்த பக்கம் ஏதாவது சமரசமாக்கி, ஏன் என் கட்சியில இருந்து டெய்லி எல்லா மாவட்டத்தில இருந்து கொத்து கொத்தா வெளியில போயிட்டு இருக்காங்க, கடை காலி ஆயிட்டு இருக்குது, சரி வேற வழி இல்ல, நம்ம முதலாளிகள்ட்டே நம்ம போய் தஞ்சம் அடைவோம்னு அவர் அவங்களுடைய முதலாளிகளாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அவர்களிடமே போய் தஞ்சம் அடைந்து ஆர் எஸ் எஸ் பாஜக ஆதரவோடு எதையாவது வண்டியை ஓட்டலாம்னு நினைக்கும் போது நீங்க இல்ல இல்ல அவரை நம்பாதீங்க, நீங்க அவரை உங்க ஆள் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்துல நீங்க தமிழ் சாவனிஸ்ட் அப்படின்னு நீங்க சொன்ன உடனே அவர் வந்து பதறிட்டார் சீமான். தமிழ் தேசியத்துக்கும் அவருக்கு என்ன தொடர்பு? சீமானுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? ஒண்ணும் கிடையாது. சீமான் தமிழ் தேசியவாதி என்று சொன்னால் தமிழரசன் யாரு? கேள்வி வருமா இல்லையா? அப்போ கலி புலவர் கலியபெருமாள் யாரு? அதனால சீமான் தமிழ் தேசியவாதிலாம் இல்ல. அவரு ஓகே, அவரு ஒரு ஒரு நல்ல பிசினஸ் பண்றாரு, இப்போ ஒரு மாதிரி லாபகரமா போயிட்டு இருக்குது, இப்போ ப்ராஃபிட் கொஞ்சம் நிறைய வந்துகிட்டு இருக்குது. இந்த டயத்துல நீங்க ஒரு பிசினஸ்ல மண்ணள்ளி போடுற மாதிரி சில வேலைகளை பண்ணதுதான் அவருக்கு கோபமே தவிர மற்றபடி அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பக்கம். இப்ப இன்னொரு பிரதான செய்தி என்னன்னா, இந்த மாநாட்டுல இவர் பேசியதால நாம் தமிழர் கட்சியே தடை செய்யப்படுமா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாநாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடு நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கு இருபத்தி இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட குழுவிற்கு தலைமை ஏற்று சைபர் கிரைம், இணையதள மிரட்டல் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்தும் அதனை தடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பற்றியும் விளக்கும்படிதான் யாரை கூப்பிட்டிருக்காங்க? எஸ்பி வருண்குமார் அவர்களை கூப்பிட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க. அவர் போய் அவருக்கு வந்து ஏதோ சீமானோடு இருக்கக்கூடிய என்ன வாய்க்கா வரப்பு சண்டையா, seeman என்ன அவர் சொத்தை புடிங்கிட்டு போயிட்டார் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அவர் கொடுக்கப்பட்ட வேலையே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐபிஎஸ் அதிகாரிகள் இருபத்தி இரண்டு பேர் கொண்ட ஐபிஎஸ் அதிகாரிகள் குழுவுக்கு தலைமையேற்று இவர் போய் அங்க பேசணும். என்ன பேசணும்? விளக்கணும். என்ன இப்ப சொல்லணும் அப்படின்னா, எப்படியெல்லாம் வந்து இணையதளம் மூலம் மிரட்டல் நடக்குது, எப்படியெல்லாம் சைபர் குற்றங்கள் நடக்குது, இணையதளங்களை பயன்படுத்தி என்னெல்லாம் குற்றங்கள் நடக்குது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதை புரியும்படி சொல்லணும். அதற்கான சட்டங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பேசணும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, இப்ப நீங்க பாஜக என்னெல்லாம் தப்பு பண்ணுச்சு, என்னெல்லாம் கொடுமை பண்ணுச்சுன்னு பேசும்போது நான் என்ன சொல்லுவேன்? ஏங்க, என்ன போன்ற என்னையவே வேலையில இருக்க விடலங்க பாஜக. நான் ஒரு செய்தி தொலைக்காட்சியில பொலிட்டிக்கல் எடிட்டரா இருந்தேன். பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் எடிட்டரா இருந்த எனக்கே அவ்வளவு நிர்பந்தத்தை பாஜக கொடுத்தது நான் பேசுறேன் இல்லையா? யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கேன் அப்படின்னு இந்த பராசக்தியில கேட்கும்போது நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன் சிவாஜி கணேசன் பேசுவார் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுவாங்க, நானே பாதிக்கப்பட்டிருக்கேங்கன்னு. அந்த மாதிரி இவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, சைபர் கிரைமை பற்றி பேசுவது, வகுப்பெடுப்பது. அப்ப அவர் சொல்றாரு, சைபர் கிரைமை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு வரும்போது இவ்வளவு ஏங்க ஆஸ் ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய எனக்கே அவருக்கு சொல்றாரு, அவருக்கே அவருடைய மனைவி ஒரு காவல்துறை அதிகாரி, அவரு காவல்துறை அதிகாரி, அவர் எஸ்பி இல்லையா, அவருடைய மனைவியும் மிக உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர். இவர்களையே அவ்வளவு ஆபாசமாக கேவலமாக அவருடைய குடும்பத்தை மிரட்டி திட்டி ஆபாச தாக்குதல்களை இணையத்தில் நாம் தமிழர் கட்சியினரும் அவருடைய ஆதரவாளர்களும் நடத்தினார்கள். அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்ல, இந்தியாவுக்கே தெரிந்த ஒண்ணு. அப்ப அவர் அதை எவிடன்ஸோட எடுத்து போடுறாரு, பாருங்க, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய என் மீதே இவ்வளவு தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஏன்னா என் மீது என்ன அப்ப ஐ அப்படி இல்லை, யார் மீதாவது தாக்குதல் நடந்தா நம்ம போலீஸ்ல போய் புகார் கொடுப்போம். ஆனா போலீஸ் அதிகாரிக்கே இவ்வளவு தூரம் தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு சைபர் கிரைம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது என்ன சொல்ல வேண்டியிருக்குது? அப்ப இதை யார் இந்த தாக்குதல் நடத்துறா அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு கட்சிக்காரங்க. இப்ப இது வட இந்தியாவில் நடக்கிற மாநாடு. வட இந்தியாவில இருக்கிறவங்களுக்கு நாம் தமிழரை தெரியாது இல்லையா, யார் அது அப்படின்னு தான் கேட்பான். அப்ப அவங்களுக்கு புரியுற மாதிரி என்ன செய்யணும், சொல்லணும். அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்றாரு, இவங்க வந்து இந்த மாதிரி தமிழ் சாவனிஸ்ட், இவங்க வந்து பிரிவினைவாதம் பேசக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்களுக்கு உலகத்தின் பல நாடுகளிலும் இவருடைய ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள், அங்கிருந்தெல்லாம் இவங்களுக்கு நிதி வருது அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. இப்போ அவர் சொன்னதுல ஏதாவது ஒண்ணு தப்பு அப்படின்னு சொன்னா எது நான் தப்புன்னு சொல்லுவேன்னா, நீங்க பேசின அந்த தமிழ் தமிழருக்கும் நாம் தமிழருக்கும் பேர்ல தான் நாம் தமிழரை தவிர அவர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அல்லது உள்ள உளப்பூர்வமாகவே தமிழர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய எந்த விஷயத்துக்கும் சீமானுக்கும் தொடர்பு கிடையாது. அதை தவிர அவர் பேசியது வேறு என்ன தப்பு இருக்குது? எது தவறான செய்தி? நீங்க அவருடைய குடும்பத்தினர் மீதும் அவருடைய மனைவியின் மீதும் அவர் மீதும் நாம் தமிழர் கட்சியினர் இணையத்தில் ஆபாச தாக்குதல் நடத்தியது உண்மையா இல்லையா சொல்லணும்.
உண்மைதானே? அப்ப இன்னி வரைக்கும் பேசி இன்னைக்கு பேசியிருக்கிறாரு சீமான் கண்ணா பின்னான்னு வா போன்னு உரிமையில. இப்ப அதை அவர் சொல்றாரு. அப்ப இது சார்ந்த தகவல்களை சமூக வலைதள நிறுவனங்களிடமிருந்து பெறுவதில் பல சிக்கல்கள் இருக்கிறது என்பதை எடுத்து வைக்கிறார். என்ன தப்பு இதுல? என்ன பிரச்சனை? உடனே என்ன கேக்குறீங்க? அரசு அதிகாரி, ஒரு அரசு அதிகாரியாக இருக்கும் அவர் இவ்வாறு பேசலாமா, பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வாங்க அப்படின்னு கூப்பிடுறீங்க. அவரு ஒரு கட்சிக்கு ஆதரவாக நின்று உங்களை எதிர்த்து பேசல, நல்லா புரிஞ்சுக்கங்க. அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ பாஜகவுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ இன்னைக்கு தாவேக்காவுக்கோ விஜய் அவர்களுக்கோ ஆதரவாக நின்று சீமானை எதிர்த்து பேசி சண்டை போட்டா நீங்க சொல்ற வாதம் ஏற்புடையது. நானே சொல்லுவேன், excuse me mister Varun sir, நீங்க வந்து என்ன செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்க சொல்ற வாதத்துக்குள்ள வரலாம். அவர் அப்படியெல்லாம் அரசியல் பேசல. அவர் சட்ட ரீதியிலான சில நடவடிக்கைகளை எடுக்கிறார். அவருக்கு சில புகார்கள் கொடுக்கப்படுகிறது, அதன்படி சில நடவடிக்கைகளை எடுக்கிறார். அவ்வாறு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு எதிராக சட்ட ரீதியிலாக நீங்க பெயில் மூவ் பண்ணலாம், மத்ததை செய்யலாம். ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? தனிப்பட்ட முறையில் அவர் மீது தாக்குதல் நடத்தினீர்கள், அவருடைய குடும்பத்தினர் மீது தாக்குதல் நடத்தினீர்கள். அதனால அவரு இவ்வாறெல்லாம் நடக்குதுன்னு தான் போய் சொன்னார். வேற ஏதாவது அரசியல் பேசினாரா? ஓட்டு கேட்டாரா? வேற ஏதாவது இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அரசியல் பேசினாரா? இல்ல. சரி, இதுவே பேசக்கூடாது. நீங்க கெட்ட கெட்ட வார்த்தையில வரைஞ்சு வலு அவர் வந்து திட்டுவேன். ஆனா என்னன்னா இப்ப சீமான் வந்து சொல்றாரு, எப்படி சொல்றாரு? யாருக்கு என்ன தெரியுமோ அதை செய்வாங்க. அவர் ஐபிஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி மாநாட்டுல போய் எக்ஸ்பிளைன் பண்றாரு. சீமான் என்ன சொல்றாரு? அவங்க அம்மாவை திட்டினா இவங்க அம்மாவையும் திட்டிட்டு போட்டோம் அப்படிங்கிறாரு. இது சூப்பரியா, இப்படி ஒரு தலைவனை எல்லாம் நான் பார்த்தது இல்ல. அவங்க வீட்டுல இருக்கிறவங்களை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினா இவங்க இவங்க வீட்டுல இருக்கிறவங்களை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டட்டுங்கிறாரு. இதை எப்படி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பண்ணுவார்? அவர் உட்கார்ந்து உங்க வீட்டுல இருக்கிற பெண்களை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டு இருக்கணுமா? இதெல்லாம் எவ்வளவு அசிங்கம், அருவருப்பு. இப்ப அதை செய்ய மாட்டாங்க. அப்ப அவங்க சட்டத்தின் துணை கொண்டு எங்க பேசணுமோ அங்க பேசுவாங்க. சரி, இதுல பிரதானமா எழக்கூடிய கேள்வி, இதை பேசலாமா? சரி, அப்படியே வச்சுப்போம், இவர் இதை பேசக்கூடாதுங்க. இப்ப நான் கேட்கிறேன், நீங்க அவ்வளவு யோக்கிய சிகாமணிகள் தானே? நாம் தமிழர் கட்சியில செல்வகுமார் அப்படின்னு ஒரு தாசில்தார், திருநெல்வேலி மாவட்டம். அந்த தாசில்தார் நாம் தமிழர் கட்சியினருடன் இணைந்து அரசியல் நிகழ்வுகளில் பங்கேற்ற புகைப்பட ஆதாரங்களோடு வெளியில வந்துச்சு. நாம் தமிழர் கட்சியினருடன் சீமானுடன் அரசியல் நிகழ்வுகளில், கல்யாண வீட்டுல இல்ல, அரசியல் நிகழ்வுகளில் ஒன்றாக கலந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியினரோடு அவர் அரசியல் பயணத்தில் அவர் ஈடுபட்டாரே, அப்போ உங்களுக்கு எல்லாம் புத்தி எங்கடா போச்சுன்னு நான் கேக்குறேன். அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கணும்? இன்னைக்கு வருண்குமாரை பார்த்து பேசுற வாய்கள் அன்னைக்கு என்ன சொல்லிருக்கணும்? செல்லகுமாரை பார்த்து இதை பாருங்க, நீங்க தாசில்தாரா இருக்கீங்க, தமிழ்நாடு அரசிடம் வந்து நீங்க ஊதியம் பெறுகிறீர்கள், நீங்கள் ஒரு அரசு ஊழியர், அதுவும் வருவாய்த்துறையில இருக்கிறீங்க, நீங்க நாம் தமிழர் கட்சியில நீங்க என்ன செய்யக்கூடாது, இணைந்து பயணிக்க கூடாது, அல்லது நாம் தமிழர் கட்சியினரோடு இணைந்து பயணிக்க கூடாது.
நீங்க அதனால என் கட்சியில இணைந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதுவும் இணைந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க, இணைஞ்சாரா இணையலையான்னு தெரியல. கட்சியினரோடு இணைந்து பொதுவெளியில் நீங்க அரசு அரசு அதிகாரியாக இருக்கக்கூடிய நீங்க அரசியல் நிகழ்வுகளில் பங்கேற்க கூடாதுன்னு அன்னைக்கு செல்வகுமாருக்கு அட்வைஸ் பண்ணிருக்கணும்ல, ஏன் பண்ணல? அந்த அறிவு எங்க போச்சு? அப்போ உங்க கட்சியில அரசு ஊழியர்கள்லாம் வந்தா நீங்க நினைச்சுக்கிடுவீங்க. ராணுவ அதிகாரியாக இருக்கும் ஒருவர் எனக்கு அலைபேசியில் அழைத்து, அண்ணா நீங்க ஆட்சிக்கு வந்தவுடன் நான்லாம் வந்துடுறேன், நெய்தல் படையில சேர்ந்துடுறேன் எல்லாம் சொன்னான் ஒருத்தன். என் தம்பி எல்லையில இருக்கான், எல்லையில இருக்கிற அவனுக்கு அவனே அண்ணே நான்லாம் ஓ ஆளுன்னு சொன்னான். அவங்க எல்லாம் சொல்லலாமா அப்படி? எந்த ஒரு நியாயம்? எந்த ஒரு நியாயம்? இவங்களுக்குன்னா எப்பவுமே ஒரு தனி நியாயம் தான் இல்ல? ஐயா சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கின்ற பொழுது இதே சீமான் என்ன சொன்னாரு அன்னைக்கு? அவர் அரசியல் சார்ந்த கருத்துக்களை முன்வைக்கின்ற பொழுது அவர் ஆதரிச்சீங்களா இல்லையா? ஆதரிச்சீங்களா இல்லையா? வெளிப்படையா ஆதரிச்சீங்க தானே? இதெல்லாம் அப்போ அப்போ ஒருத்தரை வந்து நீங்க வந்த வண்டியா திட்டுவீங்க, அவர் வீட்டுல இருக்கிற பெண்களை திட்டுவீங்க, அவர் ஐபிஎஸ் அதிகாரி காக்கி சட்டை போட்டு விட்டார் என்ற ஒரே காரணத்துக்காக நீங்க என்ன கழிவு கழுவி ஊத்தினாலும் வாங்கிட்டு பொறுமையா போகணும்னா எவன் போவான்? எவனும் போக மாட்டான். எவனா இருந்தாலும் அவன் வீட்டுல இருக்கிற பெண்களை வந்து கொச்சைப்படுத்தினா கோபம் வரத்தான் செய்யும். வாய் இருக்குன்னு எல்லாருக்கிட்டையும் போய் வாயை விட்டா சரி. இப்ப இதுல என்னதான் சார் நடக்கும் அதை சொல்லுங்க. இந்த கதையெல்லாம் விடுங்க, என்ன நடக்கும் இதுல அப்படின்னா, இப்ப இவரு அங்கே பேசிட்டாரு. அப்ப நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்படுமா? திரள் நிதிக்கு திண்டாடுவாரா சீமான் அப்படின்னு உங்களுக்கு தோணும். எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இப்ப இவர் வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டில் அதை சொல்லிட்டார், அவருடைய கடமை அது, அவர் வகுப்பெடுக்கிறார், அதுல வாழ்த்துக்கள் பாராட்டுகள் அவருக்கு. ஆனா இப்படி ஒருவேளை நாம் தமிழர் கட்சியை தடை செய்யணும்னா அதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்குது? இது ஒரு பத்திரிகையாளனாக என்னுடைய பார்வை இது. நாம் தமிழர் கட்சியை தடை செய்யணும்னா அதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்குது? ஒன்றிய அரசுக்கு இருக்குது. ஒன்றிய அரசு தடை செய்யுமா? தடை செய்யாது. ஏன்? ஏன்னா ஒன்றிய அரசு தானே இவரை இயக்குது. சீமானை இயக்குவதே யாரு? பாஜக ஆர் எஸ் எஸ் தானே. சீமான் தன்னை சங்கி என்று வெளிப்படையாக ஒத்துக்கொண்ட பிறகு சங்கிகளுக்காக இவ்வளவு நாள் அவர் வேலை செய்கின்ற பொழுது சங்கிகளுக்காக வேலை செய்யும் ஒருவர் பெரியாரை ஈவேரா என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி, பெரியாரினுடைய புகழை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு கட்சி இல்லையா? ஆர் எஸ் எஸ் என்ன நினைக்குதோ அதையெல்லாம் தன்னுடைய பேச்சிலும் செயல்பாட்டிலும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கட்சியை எப்படி பாஜக தடை செய்யும்? தடை செய்யவே செய்யாது. எனவே சீமானின் திரள் நிதிக்கு நிச்சயமாக என்ன வரப்போறது இல்ல, சிக்கல் வரப்போறதே இல்ல. இன்னும் ஜாலியா வெரைட்டி வெரைட்டியா அவர் என்ன செய்யலாம், ஆர்டர் பண்ணி ஆமகரி மட்டுமல்ல இன்னும் விதவிதமா என்ன செய்யலாம், அவரு சாப்பிடலாம். ஆமா, அதனால அவரு அவர் இந்த சோகத்துல அவருக்கு வந்து ஆஹ் அவருக்கு வருமானம் குறைஞ்சிருமோ, தொழில் முடங்கிருமோ, மெலிஞ்சிருவாரோ அப்படிலாம் கவலைப்படாதீங்க யாரும். அதெல்லாம் ஹாப்பியா இருப்பார் அவர்.
ஸோ இது இதனால எதுவும் நடக்க போறது இல்லை. பிராக்டிக்கலா சொல்றேன், இதனால எதுவும் நடக்காது சீரியஸா. ஏன்னா தமிழ்நாட்டுல போராளிகளினுடைய படங்களையோ மேதகுவினுடைய பெயரையோ படங்களையோ பயன்படுத்துவதற்கே பல சிக்கல்களும் இல்லையா, இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசு கொடுத்த காலம் ஒண்ணு உண்டு. இன்னைக்கு பேசுறாரு, நான் பேசுறேன் நான் பேசுறேன். ஏன்னா பாஜக சீமானை பேச வைக்கிறது, பேச விட்டு எல்லாவற்றையும் அனுமதிக்கிறது. சீமானுக்கு நீங்க நீங்க பாக்குற நேர்கள் சொல்லுங்க, சீமானுக்கு வெளிநாட்டிலிருந்து பணமே வர்றதில்லைன்னு. ஒன்றிய அரசுடைய அமலாக்கத்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? வருமான வரித்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? என்ன செய்யுதுன்னு சொல்லுங்க. வெளிப்படையா சொன்னாரு, ஆமா ராஜீவ்காந்தியை கொலை செய்தோம் என்று வெளிப்படையாக பேசினார். வழக்கு போட்டாங்களா? கைது செஞ்சாங்களா? என்ஐஏ சோதனை நடத்தினாங்களா? என்ன ஆச்சு அந்த சோதனை? அதை பத்தி ஏதாவது அப்டேட் உண்டா? ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இந்தியாவில் நம்ம ஈழப்போராட்டத்தை பத்தி தனியா பேசலாம், அது வேறு. ஆனால் இந்தியாவில் சட்டப்படி தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் வெளிப்படையாக ஆதரிக்கக்கூடிய ஒருவர், எஸ் வைகோ ஆதரிச்சார், திருமாவளவன் ஆதரிக்கிறார், எல்லாருமே இப்ப ஆதரிக்கிறாங்க, அது வேற. ஆனா அவர்கள் சந்தித்த எந்த நெருக்கடியையும் சீமான் இந்த பாஜக ஆட்சியில ஒண்ணு கூட சந்திக்கலை என்று சொன்னால் பாஜக எவ்வளவு தூரம் அவரை பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. எனவே வருண்குமார் அவருடைய இந்த புகாரால் எந்த சிக்கலும் சீமானுக்கு வரப்போவது இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. சீமான் அதனால டென்ஷன் ஆக வேண்டாம், உங்கள் திறநிதிக்கு சிக்கல் இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.